அஸ்ஸலாமு அலைக்கும். எனது சப்ஸ்கிரைபர் 5000-ஐ தாண்டிவிட்டது. அல்ஹம்துலில்லாஹ். எனக்கு ஆதரவு அளித்த அனைவருக்கும் ஜஸாக்கல்லாஹ் ஹைர். நன்றி. Legendary Discovery சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பல அரிய தகவல்களை நீங்கள் பெறலாம். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. சென்னை செல்வோரின் கனிவான கவணத்திற்கு உங்களுக்காக இரண்டாவது தகவல். அதிராம்பட்டினத்திலிருந்து சென்னை செல்வோர் மன்னை எக்ஸ்பிரஸை தேர்வு செய்வதற்கு பதிலாக காரைக்காலிலிருந்து புறப்படும் சென்னை எக்ஸ்பிரஸை தேர்வு செய்து நீங்கள் திருவாரூரிலிருந்து சென்னை செல்லலாம். திருவாரூரிலிருந்து வண்டி எண் 6847 காலை 8:15க்கு புறப்பட்டு அதிராம்பட்டினம் 9:50இலிருந்து 10:30க்குள் வந்தடைகின்றது. அதிராம்பட்டினத்திலிருந்து புறப்பட்டு பிற்பகல் 2:15க்கு காரைக்குடி போய் சேருகின்றது. வண்டி எண் 6848 காரைக்குடியிலிருந்து 2:30 மணிக்கு புறப்பட்டு அதிராம்பட்டினம் 5:15இலிருந்து, மாலை 5:15இலிருந்து 6 மணிக்குள் வந்தடைகின்றது. இது அங்கிருந்து புறப்பட்டு இரவு 8:30 மணிக்கு திருவாரூரை போய் சேருகின்றது. வண்டி எண் 16176 சென்னை எக்ஸ்பிரஸ் காரைக்காலிலிருந்து இரவு 9 மணிக்கு புறப்பட்டு 10:15க்கு திருவாரூர் வந்தடைகின்றது. அங்கிருந்து 10:20க்கு புறப்பட்டு அதிகாலை 5:15க்கு எக்மோர் சென்றடைகின்றது. சென்னை எக்ஸ்பிரஸ் மன்னை எக்ஸ்பிரஸை விட திருவாரூரிலிருந்து 1 மணி நேரம் முன்னதாக கிளம்புவதால் அதிராம்பட்டினமும் அதை சுற்றி உள்ள மக்களும் இந்த ட்ரெயினில் சென்னை செல்லலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Creativity சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க.